SMART THIRAI நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நடிகர் விஜயின் தலைமையிலான வெற்றி கழக கட்சியினுடைய முதல் மாநாடு அடுத்த மாசம் விக்கிரவாண்டியில நடக்க இருக்கு. அந்த மாநாட்டில் தான் இந்த கட்சியினுடைய கொள்கை, கட்சிக்கான சின்னம் என்ன அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே கட்சியினுடைய கொடியையும் கட்சிக்கான பாடலையும் அறிமுகம் செய்ய போறதா சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே இன்னைக்கு பனையூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வமான கொடியை கழகத்தினுடைய தலைவரான விஜயை ஏற்றி வச்சுட்டாரு. பார்க்கவே செம மாசா இருக்குது. அது மட்டும் இல்ல, கட்சியை பிரபலப்படுத்துற வகையில கட்சிக்கான பாடலும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இதுக்கிடையில நேற்று இந்த கழகத்தின் தலைவரான விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன இருந்துச்சுன்னா, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள்தான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்த நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாளை நம் தலைமை அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தி கட்சி கொடி பாடலை வெளியிட்டு கட்சி கொடியை ஏற்றி வைக்கிறோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னும் வெளியிட்டிருக்காரு. நீங்க சொல்லுங்க, கட்சியின் சின்னம் எப்படி இருக்கும், எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? கட்சியினுடைய கொள்கையில கண்டிப்பா இது இடம்பெறணும் அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்கன்றதையும் சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட மறுபடியும் ஸ்மார்ட் திரையில உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.